Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினா குரூப்புகளை ஸ்கூல் புக்கிலிருந்து நம்ம டைரெக்டாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ரிப்பீட்டடாக கேட்கும் பொழுது எக்ஸாமில் பார்த்த உடனே ஆன்சர் டிக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கங்க. மெக்ராலி இரும்பு துணை நிறுவியவர் சந்திரகுப்தர். மெக்ராலி இரும்பு துணை நிறுவியவர் சந்திரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் முக்கிய பாடப்பிரிவு பௌத்தம். பௌத்தம் ஒரு முக்கிய பாடப்பிரிவு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கவிராஜா என்பவர் சமுத்திரகுப்தர். கவிராஜா என்பவர் சமுத்திரகுப்தர். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் பிரகத்ரதர். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் பிரகத்ரதர். புத்த சரிதம் எனும் நாடக நூலின் ஆசிரியர் அஸ்வகோசர். புத்த சரிதம் அஸ்வகோசர். குசான பேரரசர்களில் அனைவரும் தலை சிறந்தவர் யார் அப்படின்னா கனிஷ்கர். குசான பேரரசில் அனைவரிலும் தலை சிறந்தவர் கனிஷ்கர். ஏலிசை வல்லான் என்பவர் கரிகாலன். ஏலிசை வல்லான் அப்படின்னா கரிகாலன். தானை தலைவன் என்பதன் பொருள் படைத்தலைவன். தானை தலைவன் என்பதன் பொருள் படைத்தலைவன். பரதவர் நுளத்தியர் என் நிலத்திற்குரியவர்கள் அப்படின்னா நெய்தல் நிலத்திற்குரியவர்கள். பரதவர் நுளத்தியர் என் நிலத்திற்குரியவர் அப்படின்னா நெய்தல் நிலத்திற்குரியவர்கள். மென்புலம் என அழைக்கப்படும் நிலம் மருதம். மென்புலம் என அழைக்கப்படும் நிலம் மருதம். முசிறி துறைமுகம் யாருக்கு உரியது அப்படின்னா சேரருக்குரியது. முசிறி துறைமுகம் யாருக்கு உரியது அப்படின்னா சேரருக்குரியது. ஆதவன் என்ற பட்டம் யாருக்குரியது அப்படின்னா சேரருக்குரியது. ஆதவன் அப்படின்றது சேரருக்குரியதாக குறிப்பிடுறாங்க. சேர அரசர்களின் செய்திகளை குறிப்பிடுவது ரொம்ப ரிப்பீட்டடான முக்கியமான ஒரு கொஸ்டின். பதிற்று பத்து. சேர அரசர்களின் செய்திகளை குறிப்பிடுவது பதிற்று பத்து. நார் தாவரங்கள் என்பவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே உளவில் பருத்தி, தென்னை, இலவம் இது எல்லாமே நார் தாவரங்கள் தான். தென்னை மட்டும் ஆப்ஷனில் இருக்கனால கன்ஃபியூஷன் ஆகி தென்னையை போட்டுறாதீங்க. பருத்தியும் இலவம் மஞ்சும் இதுவுமே நார் தாவரங்கள் அப்படின்றத தான் குறிப்பிடுறாங்க. உலக உணவு தினம் எப்பொழுது? அக்டோபர் 16. உலக உணவு தினம் அக்டோபர் 16. பருப்பு வகை எந்த குடும்பத்தை சார்ந்தவை அப்படின்னா அவரையோட குடும்பத்தை சார்ந்தவை. அனைத்து பருப்புகளும் அவரை குடும்பத்தை சார்ந்தவை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உற்பத்தியாளர்கள் என்பவர்கள் தாவரங்கள். உற்பத்தியாளர்கள் என்பவர்கள் தாவரங்கள். பொதுவாக வேட்டையாடும் விலங்குகள் என்பவை எந்நிலை நுகர்வோர் அப்படின்னா மூன்றாம் நிலை நுகர்வோர். வேட்டையாடும் விலங்குகள் மூன்றாம் நிலை நுகர்வோர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மருத்துவமனைகளில் மனிதனின் மன அழுத்தத்தை குறைக்க பயன்படுவது எது அப்படின்னா எப்சம். மருத்துவமனைகளில் மனிதனின் மன அழுத்தத்தை குறைக்க பயன்படுவது எது அப்படின்னா எப்சம்.
கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட் என்பது ஜிப்சம். கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட் என்பது எது அப்படின்னா ஜிப்சம். ஜிப்சம் வந்து இந்த கை ஃப்ராக்சர், எலும்பு முறிவு போன்றதுக்கு எல்லாமே ஒட்டுறதுக்காக அதை வந்து ஜிப்சத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத குறிப்பிடுறாங்க கட்டுப்படுறதுக்கு. முதன்மை ஊட்டச்சத்துக்களில் பொருந்தாத ஒன்றை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கால்சியம் வந்து முதன்மை ஊட்டச்சத்துக்களில் பொருந்தாத ஒன்றுன்றதை குறிப்பிடுறாங்க. பொட்டாசியம், பாஸ்பரஸ், நைட்ரசன் இவை வந்து முதன்மை சத்துக்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ நண்பர்கள், முதன்மை ஊட்டச்சத்துக்கள் படித்த உடனே பொட்டாசியத்தையோ பாஸ்பரத்தையோ டிக் பண்ணிடக்கூடாது. பொருந்தாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு எனும் வேதி எதில் உள்ளது அப்படின்னா வெங்காயம். புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு எனும் வேதிப்பொருள் எதில் உள்ளது அப்படின்னா வெங்காயத்தில் இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. அல்லது வெங்காயத்தில் உள்ள வேதிப்பொருள் எது அப்படின்னு கூட கொஸ்டினை மாற்றி கேட்பாங்க. புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு. ஜிப்சத்தின் பணி என்ன அப்படின்னா கெட்டிப்படும் நேரத்தை தாமதப்படுத்துதல். ஜிப்சத்தின் பணி கெட்டிப்படும் நேரத்தை தாமதப்படுத்துதல். இயற்கை காந்தம் என அழைக்கப்படுவது மேக்னடைட். இயற்கை காந்தம் என அழைக்கப்படுவது மேக்னடைட். காந்தத்தின் ஒத்த துருவங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படின்னா விலகும், ஒன்றை ஒன்று விலக்கும் அப்படின்றது சரியான விடை. கமுகு என்பதன் பொருள் பாக்கு. கமுது என்பதன் பொருள் பாக்கு. கமுகுனா பாக்குன்னு சொல்கிறாங்க. நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அது ஒரு TNPSC repeated question. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. நல்ல கொஸ்டினை மைண்டில் ஏற்றி கேளுங்க. டக்குன்னு உங்களுக்கு கொஸ்டினை பார்த்தோன்னே ஆன்சரை டிக் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டைம் சேவ் ஆகுன்றனால தான் இந்த revision based நம்ம சேனலில் கொடுக்குதோம். முத்தொள்ளாயிரம் நூல் என்பது வெண்பாக்களால் ஆனது. முத்தொள்ளாயிரம் நூல் என்பது வெண்பாக்களால் ஆனது. தலைவன் வருகைக்காக காத்திருத்தல் என்பது எந்த திணைக்குரியது அப்படின்னா முல்லை திணைக்குரியது. தலைவன் வருகைக்காக காத்திருத்தல் முல்லை திணைக்குரியது. ரெஸ்லிங் என்பதன் பொருள் மற்போர். ரெஸ்லிங் என்பதன் சரியான தமிழ் பதம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, மற்போர். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு எனும் படைப்பை படைத்தவர் யார் அப்படின்னா மு மேத்தா. மு மேத்தாவோட படைப்பு தான் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற படைப்பு. கால வளர்ச்சிக்கேற்ப தமிழ் எழுத்துக்களை சீரமைக்க தயங்கக்கூடாது என்றவர் தந்தை பெரியார். கால வளர்ச்சிக்கேற்ப தமிழ் எழுத்துக்களை சீரமைக்க தயங்கக்கூடாது என்றவர் தந்தை பெரியார். சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. புதுக்கவிதைகளின் தந்தை என்று போற்றப்படுபவர் நா. பிச்சைமூர்த்தி. இதுவும் ஒரு முக்கியமான ரிப்பீட்டட் கொஸ்டின், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. புதுக்கவிதைகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நா. பிச்சைமூர்த்தி.
தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பெரியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பெரியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன் அவர்கள். ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா பிச்சைமூர்த்தி. ரேவதி அப்படின்னா நா பிச்சைமூர்த்தி. திருத்தக்கர் தேவர் இயற்றிய நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். சிலபல் என்பதன் தமிழ் பொருள் அசை. சிலபல் என்பதன் தமிழ் பொருள் அசை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தங்கைக்கு எனும் படைப்பின் உரிமையாளர் மூவா. தம்பிக்கு தங்கைக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா மூவா அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ரிவோல்ட் எனும் ஆங்கில இதழை நடத்தியவர் தந்தை பெரியார். ரிவோல்ட் எனும் ஆங்கில இதழை நடத்தியவர் தந்தை பெரியார். அதிகமான புரதம் உள்ள உணவுப் பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரிசி, கோதுமை, பாலை விட சோயாபீன்ஸில் அதிகமான புரதம் இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. அதிக புரதம் சோயாபீன்ஸில் இருக்குது. வைட்டமின் சி அதிகமாக காணப்படுவது எதில் அப்படின்னா நெல்லிக்கனியில் வந்து வைட்டமின் சி அதிகமாக காணப்படுவது. ஆரஞ்சு பழங்களை விட பல மடங்கு நெல்லிக்காயில் வைட்டமின் சி இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. வலுவான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு காரணமானவை பாஸ்பரஸ். வலுவான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு காரணமானவை பாஸ்பரஸ். ரிக்கட்ஸ் குறைபாடு ஏற்பட காரணமான வைட்டமின், பற்றாக்குறை வைட்டமின் எது அப்படின்னா வைட்டமின் டி. வைட்டமின் டி குறைபாட்டு நோய் எது அப்படின்னு மாற்றி அப்படியே கேட்பாங்க, ரிக்கட்ஸ். நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள் எவை அப்படின்னா பிசி. நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள் பி மற்றும் சி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கால்சியம் எந்த வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு அப்படின்னா கால்சியம் அப்படின்றவை ஒரு தாது உப்புக்கள் வகையை சார்ந்தது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பாக்டீரியா ஒரு சிறிய புரோகேரியாட்டிக் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பாக்டீரியா அப்படின்னா ஒரு சிறிய புரோகேரியாட்டிக் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆஸ்டியோ மலேசியா நோய் எக்குறைபாட்டால் ஏற்படுகின்றது அப்படின்னா பாஸ்பரஸ் குறைபாட்டால் ஏற்படுகின்றது. பாஸ்பரஸ் குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு ஆஸ்டியோ மலேசியா அப்படின்றத கேட்பாங்க. காசநோயை உண்டாக்கும் நோய் காரணி எது அப்படின்னா பாக்டீரியா. காசநோய் வந்து ஒரு பாக்டீரியாவால் உண்டாகும் நோய் காரணி அப்படின்றத ஸ்கூல் புக்கில் தெளிவான முறையில் கொடுத்துருக்காங்க. இன விருத்தியுடன் தொடர்புடைய வைட்டமின் எது அப்படின்னா வைட்டமின் இ. இனவிருத்தியுடன் தொடர்புடையது வைட்டமின் இ. அதிகப்படியான இரத்தப்போக்கு உடன் தொடர்புடையது எந்த வைட்டமின்? எந்த வைட்டமின் பற்றாக்குறையினால் அதிகப்படியான இரத்தப்போக்கு ஏற்படுகின்றது அல்லது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இரத்தப்போக்கு ஏற்படுகின்றது, அது எந்த வைட்டமின் குறைபாடு? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வினாக்களை நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கறது மூலியமாக திருப்புதல் பார்வையில் உங்களுக்குரிய வினாக்கள் நல்லா மெமரிஸ் ஆகும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். வாழ்க தமிழ்.